தமிழ் இலக்கியங்களில் சங்க காலத்தில் பயின்று வந்துள்ள பல வார்த்தைகள் பல பொருளை குறிப்பனாக இருந்தன. ஆனால் அது காலப்போக்கில் வேறு ஒரு பொருளையும் அல்லது வெவ்வேறு பொருளையும் தரக்கூடிய விதமாக மாறிவிடுகின்றன. அதற்கான சில உதாரணங்களை பார்க்கலாம். இப்போ நாற்றம் என்ற சொல் ஒரு காலத்தில் நறுமணத்தையே குறித்தது. நாற்றம் என்பது நறுமணம் குறிக்கக்கூடியது, நன்மணம் என்கிற பொருளை கொடுக்கக்கூடியது. ஆனால் இன்று நாற்றம் என்ற சொல் துர்நாற்றம், அதாவது கெட்ட வாசனை என்ற பொருளுக்கு ஆகிவிடுகிறது, அப்பொருளாக மாறிவிடுகிறது. கடன் என்ற வார்த்தையை பார்க்கிற போது கடன் அப்படின்னா கடமைன்னு அர்த்தம். என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்பர் சொல்லுகிறார். புறநானூற்றினுடைய முன்னூற்றி பன்னிரெண்டாவது பாடல், ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல் வடித்து கொடுத்தல் கொள்ளற்கு கடனே என்று கடமை பேசுகிறது. எனவே கடமை என்ற பொருளை தந்த அந்த வார்த்தை இப்போது கடன் என்றால் ஒருவரிடம் பெறுவதையே, ஒருவரிடம் பணம் பெறுவதையே கடன் அப்படின்னு வந்துருச்சு. திருப்பி செலுத்தணும். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தனுங்கிற பொருளை இப்போது நமக்கு தருகிறது. அதே போல் மான் என்பது இப்போது ஒரே ஒரு இனத்தை மட்டும், ஒரு விலங்கை மட்டும் குறிக்கக்கூடிய பெயராக இப்போது இருக்கிறது. ஆனால் சங்க காலத்தில், சங்க இலக்கியத்தில் மான் என்ற சொல்லுக்கு குதிரை, சிங்கம், யானை அல்லது விலங்குகள் என்கிற பொருளை கொடுத்தது. துன்னம் துப்பின வயமான் நோன்றல், புறநானூறு நாற்பத்தி நாலாவது பாடலில் இங்கே வயமான் அப்படின்னா குதிரையை குறிக்கிறது. மானதர் மயங்கிய மலை முதல் சிறுநெறி என்று அகநானூறு நூற்றி மூன்றாவது பாடல் சொல்லுகிறது. இங்கே அதர் அப்படின்னா வழி, மான் அப்படின்னா விலங்கு சொல்லக்கூடிய வழி வழின்னு வருது. இப்போ மான் என்பது விலங்கை குறிக்கிறது, ஒட்டுமொத்தம் விலங்கை குறிக்கிறது. அதே போல் அரி என்ற வார்த்தை சங்க இலக்கியங்களில் அரிகை, அறுவடை பருவம், வண்டு, நிறம், அழகு, அரிசி, சூரியன் என்று இருபத்தோரு பொருளை தரக்கூடிய அந்த அரி என்ற வார்த்தை இன்று அறிதல் என்கிற ஒரு தொழில் பெயரை குறிக்கிறது. அல்லது நெல் கதிரை அறுத்து மீதம் இருக்கக்கூடிய அதற்கு அரி என்று கிராமத்தில் இன்று வழங்குவதை பார்க்கலாம். இவ்வாறு குறித்த பொருளை படுத்தி வேறு பொருளை குறிக்கூடிய பெயர்கள் இன்றும் தமிழ்நாட்டில் நன்றி.